Hello friends, welcome back to Gold Well Official channel. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவில் புதிதாக பதவியேற்றிருக்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு முக்கியமான கொள்கைகளை அமெரிக்காவுக்கு ஆதரவாக அளிச்சிருக்காரு. இதில் இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இனி வருங்காலத்தில் இருக்க போகுது, அதே மாதிரியே சீனாவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை இனி கொடுக்க போகுது, இந்த மாதிரி பல கொஷின் வந்து நம்மகிட்ட இருக்கு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரியே இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட நாலு முக்கியமான பேர் வந்து இந்த ட்ரம்ப்புடைய ஒரு முக்கியமான மீட்டிங்ல அட்டன் பண்ணியிருக்காங்க. அது யார் யாரு, அவர்கள்லாம் அமெரிக்காவில் தலையெழுத்தை எந்த அளவுக்கு மாற்ற போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது பிரதமரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றார். ஆக்சுவலா இவர் பதவியேற்றது இண்டோர் ஸ்டேடியத்தில். அமெரிக்காவினுடைய வரலாற்றுல இதுவரைக்கும் நாற்பத்தி ஆறு பேர் பிரதமரா பதவியேற்றிருக்காங்க. இது எல்லாமே அவுட்டோர் ஸ்டேடியத்தில் மட்டும்தான் நடந்துச்சு. பட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நான் ட்ரெண்டையே மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டோர் ஸ்டேடியத்தில் முதல் முறையாக பதவியேற்றிருக்கு. இது டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுது. அதே மாதிரியே இவர் பதவிக்கு முன்னாடி வர்ற வரைக்கும், ஆக்சுவலா இவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அதுவும் முக்கியமா இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையான போர் வந்து நான் உள்ள வந்தோனையும் போரை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனா போர் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி, ஆக்சுவலா ஜனவரி இருபதாம் தேதி இவர் பதவி ஏற்கிறாரு. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இந்த போர் நிறுத்தத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அவருக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கு தெரியுது. அதே மாதிரியே அவர் கொடுத்த ப்ரெஷர் வந்து உலக நாடுகளுக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அதுவும் முக்கியமா இவர் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு முக்கியமான கொள்கைகளை யூஎஸ் ஆகட்டும் உலகத்துல இருக்க முக்கியமான நாடுகளுக்கு எதிராக போட்டிருக்காரு. இது அமெரிக்கா வந்து ரொம்ப அதிகமா வந்து முன்னேறதுக்கு ஒரு முக்கியமான பாசிவா பார்க்கப்படுது. அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் அமெரிக்கால நிறைய கடன்கள் அதிகமா இருக்கு. அந்த கடன் சுமையை குறைக்கணும், அதே மாதிரியே கவர்மெண்ட்டுடைய செலவை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக நிறைய வந்து நான் ரூல்ஸை போட போறேன். இது வந்து அமெரிக்கா மக்களுக்கு ஒரு பாசிட்டிவா வந்து கூடிய விரைவில் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அமெரிக்கால கடன் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பது ட்ரில்லியன் டாலர் இருந்திருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் கணக்கு பண்ணும்போது முப்பத்தி மூணு ட்ரில்லியன் டாலரா மாறி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்ராக்சிமேட்டா ஒரு நாற்பது ட்ரில்லியன் டாலருக்கு அளவு போகுது. இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம். அதுவும் முக்கியமா அமெரிக்கா மக்களுக்கு தான் செலவு வந்து கடன் அதிகமாயிட்டே வருது. இதை குறைச்சா மட்டும்தான் அமெரிக்கா மக்களுடைய வரி பணத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரியே அடுத்த ஒரு முக்கியமான அறிவிப்புனா, அமெரிக்காவும் மெக்சிகோவினுடைய எல்லை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு இருக்கு. ஆக்சுவலா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சட்டவிரோதமா மெக்சிகோல இருந்து நிறைய பேர் வந்து அமெரிக்காக்குள்ள வந்துடுறாங்க. இவர்கள் உள்ளிருந்து திரும்பி போகாம அமெரிக்காலேயே தங்கிடுறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அமெரிக்கால போயிட்டு இருக்கங்காட்டி அந்த எல்லையை பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த எல்லையை பாதுகாத்து அமெரிக்காவுக்குள்ள யார் யாரெல்லாம் அத்துமீறி வர்றாங்களோ அவர்கள் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டா வந்து சொல்றாரு. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மெக்சிகோ மக்களுக்கு பார்க்கப்படுது.
அதே மாதிரியே அடுத்த ஒரு முக்கியமான ரூல்ஸ் வந்து இதை உலக நாட்டில் இருக்க ஒவ்வொரு மக்களும் நாங்கள் அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கானது. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அமெரிக்காவில் பிறந்து அவர்கள் ஒரு பேபி பிறக்குதுன்னா அவர்களுடைய சிட்டிசனும் அமெரிக்கா தான். அதே மாதிரியே மேல் வந்து அமெரிக்காவும் ஃபீமேல் வந்து இந்தியாவிலேருந்து வந்தாங்கன்னா இங்கே வந்து புதுசாக பிறக்க போகிற பேபி வந்து அமெரிக்கா சிட்டிசனாக இப்போ இது வரைக்கும் வந்து உரிமை கொடுத்துருந்தாங்க. பட் இதுக்கு மேலே அப்படி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அமெரிக்காவை இருந்தால் மட்டும்தான் அந்த பேபி வந்து அமெரிக்கர் அப்படின்னு சொல்லி உரிமை கொடுக்கும். இதுக்கு மேலே அந்த வேற்ற வேறு நாட்டிலிருந்து யாராச்சும் உள்ளே வந்து அவர்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அவர்களுக்கு அமெரிக்க சிட்டிசன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக அறிவிச்சிருக்காரு. இது வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் வந்து வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நான் டோட்டலாக கேன்சல் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் வேலையை விட்டே தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போடுறாரு. அதே மாதிரியே அமெரிக்காவில் இது வரைக்கும் போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு, அதை வந்து நான் கண்ட்ரோல் பண்ண போறேன். அதே மாதிரியே அமெரிக்காவில் வந்து நிறைய பேர் வந்து கன் யூஸ் பண்ணி சுட்டு கொண்டு இருக்காங்க, அதை வந்து நான் டோட்டலாக கண்ட்ரோல் பண்ண போறேன். முக்கியமான ரூல்ஸ் எல்லாமே வந்து நான் சைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி முக்கியமாக அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரியே அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை, அமெரிக்கா வந்து உலக நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து பொருட்களை இறக்குமதி பண்ணி வாங்குறாங்க. ஆக்சுவலாக அது முக்கியமாக சைனாவாகட்டும், மெக்சிகோவாகட்டும், ஜப்பான் ஆகட்டும், சவுத் கொரியாவாகட்டும், கனடாவாகட்டும், இந்த மாதிரி பல பகுதிகளில் இருந்து பொருட்களை இறக்குமதி பண்ணி வாங்குறாங்க. அதனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் டோட்டலாக டவுன் ஆகிட்டு இருக்கு. இதனால இனி என்ன பண்ண போறாங்கன்னா டேக்ஸ் அதிகம் பண்ண போறாங்க. ஆக்சுவலா சைனாலேருந்து வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இனி டேக்ஸ் பண்ண போறாங்க. அதே மாதிரியே மெக்சிகோலேருந்து வந்துச்சுன்னா இருபத்தஞ்சு சதவீதம் டேக்ஸ் கொடுக்க போறாங்க. அதே மாதிரியே சைனாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமே ஒரு வருஷத்துக்கு ஜஸ்ட் வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர். ஆனால் அமெரிக்காவுக்கு மட்டும் அவர்கள் எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா சுமார் முந்நூற்றி அறுபது பில்லியன் டாலர். அந்த அளவுக்கு வந்து அமெரிக்கா வந்து சைனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. இவ்வளோ பெரிய இதை வந்து அவர்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்க காரணத்தினால அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் டோட்டலாக டவுன் ஆகிட்டு இருக்கு. அதனால டேக்ஸ் போட்டால் டோட்டலாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரு. அதே மாதிரியே இதுக்கு முன்னாடி இருந்த ஜோ பைடன் அரசாங்கம் வந்து கம்பல்சரி எல்லாருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்டிருந்தாரு. நீங்க வந்து மற்ற எந்த காரையும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனா இப்போ டோட்டலா வந்து ட்ரெண்ட் மாறி இருக்கு. ஆக்சுவலா இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க வந்து யாரு கம்பல்சரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கு என்ன கார் பிடிக்குதோ நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை போறாரு. இது அமெரிக்க மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்க போவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே கிளைமேட் சேஞ்ச் வந்து இந்த கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தீர்மானம் போட்டாங்க. அதுக்கு எதிராக வந்து டோட்டலா மாறிட்டு வருது குறிப்பிடத்தக்கது.
இவ்வளோ விஷயம் பேசணும், இந்தியாவுக்கு பாசிட்டிவா இருக்க போதா பிரச்சனை தர மாதிரி இருக்க போகுதான்னு கேட்டா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா தான் இருக்க போகுது. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய நிறைய ஐடி கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவினுடைய ஜிடிபியே வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டை நம்பி தான் இருக்கு. ஏன்னா ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுடைய ஜிடிபி நம்பி தான் இருக்கு. அதனால அவர்கள் ஐடி டிபார்ட்மெண்ட்டை நல்லா டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்க போகுது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனையை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசுறாரு. ஆக்சுவலா இதுவரைக்கும் அமெரிக்கால யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கடுமையா இயற்கை பேரிடர் வந்திருக்கு. அதை வந்து போன அரசாங்கம் வந்து கண்ட்ரோல் பண்ணல. அதுவும் முக்கியமா கலிபோர்னியாவில் நடந்த தீ விபத்தை தான் முக்கியமா சொல்றாரு. ஆக்சுவலா அதை வந்து கூடிய விரைவில் என்னுடைய அரசாங்கம் கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது அமெரிக்க மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்க போகுது. அதே மாதிரியே யாரெல்லாம் எல்லா உடைமைகளும் இழந்திருக்காங்களோ கண்டிப்பா உங்களுக்கு கரெக்டான உதவிகள் என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரியே உலகமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த உலக போர்ல வந்து அமெரிக்கா பங்கேற்குமா பங்கேற்காதான்னு கேட்டா கண்டிப்பா டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் நாங்கள் உள்ள வந்துட்டோம், இதுக்கு மேல நாங்கள் வந்து உலகப்போர் எங்கெங்கெல்லாம் நடைபெற்று இருக்குதோ அங்க வந்து நாங்கள் கண்டிப்பா வந்து பங்கேற்கவே மாட்டோம், யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாரு. அது அவர்களுடைய நாட்டு பிரச்சனை, நாங்கள் எப்படி உள்ள போய் தலையிடுறது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா அமெரிக்காவுக்கு பார்க்கப்படுது. ஆக்சுவலா அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எப்பப்பா இந்தியா வர்றாருன்னு கேட்டா இந்தியாவுக்கு கூடிய விரைவில் வரப்போறாரு. அதாவது ஜஸ்ட் மூணு மாசத்துக்குள்ள அவர் பதவியேற்றதுல மூணு மாசத்துக்குள்ள இந்தியாவுக்கு வரப்போறாரு. ஆல்ரெடி வந்து போன மாசமே இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அமெரிக்கா வந்திருந்தாரு. அப்போ புதிய அமைச்சர்கிட்ட ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ல ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அதுல நிறைய இந்தியாவினுடைய பிரச்சனை, உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனை பத்தியும் அமெரிக்கா பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இப்போ இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று அந்த மீட்டிங்ல அட்டன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு முக்கியமான பர்சனல் லெட்டர் கொண்டு வந்திருக்காரு. ஆக்சுவலா அது இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாவின் சார்பில் கிட்டத்தட்ட நான்கு முக்கியமான தமிழர்கள் அதுல பங்கேற்றிருக்காங்க. அதுவும் முக்கியமா இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். அதே மாதிரியே இன்னொருத்தங்க யாருன்னா கமலா ஹாரிஸ். ஆக்சுவலா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை படு மோசமா தோத்தாரு. ஆனா போன அரசாங்கத்துல அவரு தான் துணை பிரதமராக இருந்தாரு. அதே மாதிரியே இன்னொருத்தர் யாருன்னா கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை, இவர் வந்து இந்த மீட்டிங்ல அட்டன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரியே இன்னொருத்தர் யாருன்னா விவேக் ராமசாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமானவர். ஆக்சுவலா இவர் யாருன்னா இவரும் இந்த எலான் மஸ்க் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அமெரிக்காவினுடைய கரண்ட் அரசாங்கம் இருக்குல்ல, அவர்கள் பொலிட்டிக்கல் ஸ்கில் டெவலப்மெண்ட்ல ஒரு முக்கியமான பர்சனா இவர் ரெண்டு பேர் இருக்க போறாங்க. ஆக்சுவலா அமெரிக்காவில் நடக்கிற எல்லா பிரச்சனை, உலகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் எவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கா ஐடி டிபார்ட்மெண்ட் மூலமா சொல்ல முடியுமோ, இவர்கள் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கா வந்து எடுத்துரைப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்க போவதாக செல்ல தெளிவா தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.